கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். கர்த்தர் ஒரு புது நாளை நமக்கு தந்திருக்கிறார். அவருடைய கிருபையாலே தான் நாங்கள் பிழைத்திருக்கிறோம், நாங்கள் நடக்கிறோம். நாங்கள் செய்ய வேண்டிய எல்லா காரியத்தையும் செய்வது கர்த்தர் நமக்கு பலன் தருகிறார். ஒவ்வொரு நாளும் நாங்கள் வந்து வேலைக்கு போகிறோம், வருகிறோம், சுக பலத்தோடு நாம் இருக்கிறோம். எந்த பிரச்சனை இல்லாமல், எந்த ஆபத்து நாங்கள் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு எவ்வளோ காரியங்கள் உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது, எவ்வளோ விபத்துகள் இந்த பூமியிலே நடந்து கொண்டிருக்கிறது, எவ்வளோ மரணங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கர்த்தர் கிருபையாக ஒரு நாளும் எங்களை பாதுகாத்து அவர் எங்களை நடத்தி கொண்டு வருகிறார். ஒவ்வொரு நாளும் எங்களை போஷிக்கிறார், ஒவ்வொரு நாளும் எங்களை உடுத்துவிக்கிறார், எங்கள் அன்றாட தேவைகளை ஆண்டவர் சந்தித்து கொண்டு வருகிறார். ஆகவே கர்த்தர் எங்களுக்கு பார்த்தீங்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஆனால் நாங்கள் வந்து பல தடவை அவருக்கு நாங்கள் உண்மை இல்லாதவர்களாய் நாமல் காணப்படுகிறோம். ஆனாலும் கூட கர்த்தர் கிருபையாக எங்களை ஒவ்வொரு நாள் நடத்தி வருகிறார். பாருங்கள், ஒவ்வொரு நாளையும் நாங்கள் காண செய்ய கர்த்தர் கிருபை தருகிறார். பாருங்கள், நான் செய்கிற வேலையிலே நான் எவ்வளோ மரணங்களை நான் சந்திக்கிறேன், எவ்வளோ எவ்வளோ பேர் மரிக்கிறதை நான் பார்க்கிறேன். பாருங்கள், அது வயசு இல்லை, பல பேர் வந்து சிறு வயசுலே மரிக்கிறார்கள், வயது போனதிலே மரிக்கிறார்கள். ஸோ பல மரணங்களை நான் பார்க்கிறேன். பாருங்கள், அதனால் இப்போ ஒரு நாள் நமக்கு ஆண்டவர் தருகிறதே ஒரு பெரிதான ஒரு கிருபை. நாங்கள் வந்து பாருங்கள், ஒவ்வொரு வருஷம் நம்முடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடுவோம். ஆனால் உண்மையாக ஒவ்வொரு நாளும் நான் கண் விழிப்பதே அது ஒரு பிறந்த நாள் தான். ஏனென்றால் அப்படி தான் இப்போ நிலைமை அப்படி மோசமாக இருக்கிறது. திடீரென்று பார்த்தீங்கன்னா அவர்கள் படுக்கையிலே மரிக்கிறார்கள். என்ன காரணம் என்று டாக்டராலும் கண்டுபிடிக்க முடியாத நிலைமையிலே திடீரென்று அவர்கள் மரணம் வருகிறது. ஆனால் அப்படியான ஒரு சூழ்நிலையில் தான் நாங்கள் வாழ்கிறோம். பலவிதமான பிரச்சனைகள் நடக்கிறது, பலவிதமான கொலைகள் நடக்கிறது, பாருங்கள், ஆபத்துக்கள் நடக்கிறது. ரோட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வருகிறவர்கள் எப்படிப்பட்டவர் என்று தெரியாது, நமக்கு தெரியாமலே நம்ம கத்தியால் குத்துகிறார்களோ. ஸோ இப்படியான ஒரு சூழ்நிலையில தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் கர்த்தர் ஒவ்வொரு நாளும் எங்களை கண்ணின் மணி போல எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் நம்முடைய பிள்ளைகளையும் கர்த்தர் ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிறார். ஆகவே நாங்கள் எப்போதும் அவருக்கு நாங்கள் நன்றி உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆகவே நாங்கள் தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். அதாவது உன் கையில் என்ன இருக்கிறது என்று சொல்லி அதை குறித்து தான் நாங்கள் அதிக காரியங்களை நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். அது உங்களுக்கு தெரியும், ஆரம்பத்தில் நாங்கள் பார்த்தோம், மோசே பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கையில் என்ன இருக்கிறது என்று. அப்போ மோசேயுடைய பதில் என்ன இருக்குண்டா, என் கையிலே ஒரு கோல் இருக்குதுன்னு சொன்னார். அப்போ அதை குறித்து தான் நாங்கள் பார்க்கிறோம். அந்த கோல் வந்து எப்படி ஆண்டவர் பயன்படுத்துகிறார்னு சொல்லி தான் நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். ஸோ அதுக்கு பிறகு தான் நாங்கள் இப்போ தொடர்ந்து பார்த்து வரும்போது தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை குறித்து நாங்கள் தியானித்து கொண்டு வருகிறோம். ஸோ அநேக காரியம் நாங்கள் பார்த்தோம். முதல் காரியம், ரெண்டு காரியங்கள் வந்து அப்படியெல்லாம் நாங்கள் பார்த்து நாங்கள் இப்போ நாங்கள் பார்க்க போகிறது என்ன சொன்னா, ஆறாவது வந்து தேவ வசனமாகி ஆவியின் பட்டயம். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். பாருங்கள், இரட்சணியம் எனும் தலைச்சீராவையும் அடுத்தது வந்து தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம். அப்போ ஆண்டவர் வந்து நமக்கு ஒரு ஆயுதத்தை தந்திருக்கிறார். எதுன்னு சொன்னால் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம். ஏன்னா நம்முடைய யுத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இரத்த மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, ஆவிகளோடு யுத்தம். அப்போ அந்த ஆவிகளோடு நாம் யுத்தம் பண்ண வேண்டும் என்றால் நாம் ஆவிக்குரியவைகளைத்தான் நாம் எடுக்க வேண்டும். அதாவது ஆவியின் பட்டயத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் தேவனுடைய வசனம். பாருங்கள், அந்த வசனம், தேவனுடைய வசனம் எவ்வளவு முக்கியம் உள்ளதுன்னு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்ற தேவனுடைய வசனம் தான். அதுதான் பார்த்தீங்கன்னா சத்துருவுக்கு விரோதமாக நாங்கள் போராடுவதற்கு கர்த்தருடைய வசனம் நமக்கு தேவை. அதில் தான் முக்கியம் என்னென்றால் கர்த்தருடைய வார்த்தை நாம் வந்து இரவும் பகலும் நான் வேதத்தில் தியானமாக இருக்க வேண்டும். அப்போ கர்த்தருடைய வார்த்தையில் நாம் தியானமாக இருந்தால்தான் அந்த ஆவியின் பட்டயத்தை நாம் எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து தெரிய வரும். எப்படி அந்த திராணி நமக்கு வரும். அதான் நாங்கள் பார்த்து நாங்கள் கடந்த முறை ஆவியின் பட்டயத்தை நாம் எடுக்கிறதுக்கு முன்பாக மிச்ச அந்த அதுக்கு முதல் சொல்லப்பட்ட அந்த 5 காரியங்களை நாம் கவனிக்க வேண்டும். அதான் நாங்கள் பார்த்தோம். சத்தியம் என்னும் கச்சை, அதாவது கிறிஸ்துவோடு உள்ள ஐக்கியம் முக்கியம். ரெண்டாவது நீதி என்னும் மார்க்கவசம், அது என்னென்றால் குற்றமற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வது, மற்றவர்களை என்னை குற்றப்படுத்தாதபடிக்கு ஒரு பரிசுத்தமான ஒரு குற்றமற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வது தான் நீதி என்னும் மார்க்கவசம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சை. அதாவது நான் வெளியிலே நான் போகும்போது பாருங்க, நான் எப்போதும் வந்து கர்த்தருடைய வார்த்தைப்படி வாழ்வதற்கு நான் எப்போதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அதான் ஆயத்தம் என்னும் பாதரட்சையை கால்களிலே தொடுக்க வேண்டும். அப்போ வெளியில் நாங்கள் போகும்போது கிறிஸ்துவை நாங்கள் பிரதிபலிக்க வேண்டும். என்னுடைய வார்த்தை வாழ்க்கையினாலும் என்னுடைய வார்த்தைகளினாலும் கர்த்தரை நான் என்ன செய்யணும், வெளிப்படுத்த வேண்டும். அதான் வந்து சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சை நாம் தொடுக்க வேண்டும். அதான் மூன்றாவது காரியத்தை நாங்கள் பார்த்தோம். நாலாவது வந்து விசுவாசம் என்னும் கேடகத்தை நாம் பிடித்து நிற்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான போராட்டங்கள் மத்திய நாம் கடந்து போக வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நாம் போராடித்தான் நாங்கள் போக வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கை தான் இடுக்கமான வாசல் உள்ள பிரவேசிக்க பிரயாசப்படுங்கள்னு சொல்லி இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லி இருக்கிறார். அப்போ இடுக்கம்னு சொன்னால் நமக்கு ஒரு வேதனை உண்டாக்கத்தான் செய்யும். மற்ற நம்முடைய விசுவாசம் வந்து சோதிக்கப்பட வேண்டும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நாம் சோதனையின் வழியால் தான் நாம் கடந்து போக வேண்டும். அதுக்கு தான் விசுவாசம் வந்து நமக்கு உறுதி வேணும். அப்போ சோதனையால் போக போகத்தான் என்னுடைய விசுவாசம் வந்து உறுதியாக்கப்படும். அதனால் விசுவாசம் என் கேடகத்தை நாம் எப்பையும் பிடித்து கொண்டு நாம் வந்து நம்முடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். அஞ்சாவது நாங்கள் பார்த்தோம் என்னென்றால் இரட்சணியம் என்னும் தலை சீராவே நாம் எடுக்க வேண்டும். அதான் நம்முடைய இரட்சிப்பை குறிக்கிறது. எப்படி வந்து இந்த சரீரத்துக்கு தலை முக்கியமாக இருக்கிறதோ அதே போல் என்னுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே இரட்சிப்பு முக்கியம். இன்றைக்கு நாம் இரட்சிப்பை வந்து அலட்சியம் நாம் அதிகமாக பண்ணுகிறோம். பாருங்கள், இந்த இரட்சிப்பை குறித்து ஏன்னா அந்த இரட்சிப்பு எங்களுக்கு இலவசமாய் கிடைத்தபடினாலே அதோட பெருமதி நமக்கு தெரியாமல் இருக்கிறது. பாருங்கள், இன்றைக்கு வந்து நாம் வந்து பணம் கொடுத்து வாங்குற பொருட்களிலே எவ்வளோ கவனமாக இருப்போம் பாருங்கள். நாம் வந்து வாகனம் வாங்கினால் அல்லது நகைகள் வாங்கினால் அதை குறித்து எவ்வளோ கவனமாக நாங்கள் இருப்போம், எவ்வளோ நாங்கள் பாதுகாப்போம். ஏனென்றால் நாங்கள் தான் அந்த பிரயாசப்பட்டு அந்த பணத்தை, அதிகமான பணத்தை கொடுத்து அந்த பொருளை நாங்கள் வாங்கினபடியினால் அப்போ அந்த பொருட்கள் மீது நமக்கு அதிக கவனம் இருக்கும். ஏனென்றால் நாம தானே அதை கஷ்டப்பட்டு கொடுத்து நாங்கள் வாங்கினோம். அப்போ அதனால் வந்து நாம் வந்து கவனமாக இருப்போம். ஆனால் ரட்சிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அது இயேசு தான் அந்த ரட்சிப்பை எங்களுக்கு சம்பாதித்தார். தம்முடைய ரத்தத்தை சிந்தி அவர் அந்த ரட்சிப்பை நமக்கு தந்தபடியால் நாம் அதை கொண்டும் நாம் செய்யவில்லை. எங்களுக்கு இலவசமாய் கிடைத்தபடியினால் அந்த ரட்சிப்பை குறித்து நாம் அசட்டை பண்ணுகிறோம். ஆனால் நமக்கு தெரியலை, அந்த ரட்சிப்பு இல்லாட்டா நாம் பரலோகம் போக முடியாது. அதை நாம் சிந்திப்பதில்லை. உலக காரியத்துக்கெல்லாம் நாம் பொருட்களை நாம் பாதுகாக்க நமக்கு தெரிஞ்ச நமக்கு ரட்சிப்பை பாதுகாக்க நமக்கு தெரியவில்லை. அந்த ரட்சிப்பு தான் வந்து நான் பரலோகம் போவதற்கு அந்த ரட்சிப்பு எனக்கு மிக மிக முக்கியம். இந்த ரட்சிப்பு இல்லாட்டா நாங்கள் போக முடியும். அதை நாம் சிந்திப்பதில்லை. சிந்திக்க பிசாசு நாம் வைக்கவும் மாட்டான். அப்போ அதனால தான் வந்து ரட்சணம் என்னும் தலைச்சீராவை நாம் எடுக்க வேண்டும். அந்த ரட்சிப்பை நாம் பாதுகாக்க வேண்டும். முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று கர்த்தர் சும்மா சொல்லவில்லை. அப்போ அவருக்கு தெரியும். அப்போ முடிவு பரியந்தம் வரைக்கும் இந்த ரட்சிப்பில் நிலைத்திருக்கிறதுக்கு நாம் பிரயாசப்பட வேண்டும். பலவிதமான போராட்டங்கள் மத்தியிலும் பலவிதமான சோதனைகள் மத்தியிலும் நான் தாண்டி நாம் போக வேண்டும். அதான் அது முக்கியம் நம்முடைய வாழ்க்கையில். அந்த ரட்சிப்பை எப்படியாவது நாம் பாதுகாக்க வேண்டும். அதுக்காகத்தான் நாம் என்ன செய்வோம், நம்முடைய பிரயாசம் அதுக்கு தான் இருக்க வேண்டும். நம்முடைய ரட்சிப்பு பாதிக்கப்படாதபடிக்கு நான் கவனமாக இருக்க வேண்டும். அதுதான் முக்கியம். அப்போ இந்த 5 காரியங்களை நாம் சரியாக இருந்தால்தான் ஆறாவது சொல்லப்பட்டிருக்கிற நாங்கள் இப்போ வாசித்த வசனத்தின்படி ஆவியின் பட்டயத்தை நாம் எடுக்கங்களுக்கு தகுதி உண்டாகும். அப்போ இந்த 5 காரியத்தை நான் சரி செய்யாட்டால், அந்த 5 காரியத்திலே நான் ஒழுங்கில்லாட்டால், இந்த ஆறாவது சொல்லப்பட்ட தேவ வசனமாகி ஆவியின் பட்டயத்தை எடுக்க என்னால் முடியாமல் இருக்கும். அப்போ அதுக்கு தான் வந்து நான் அந்த காரியத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். அப்போ கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் இயேசு எப்படி பிசாசை மேற்கொண்டாருன்னு சொல்லி நாம் பார்த்து நாங்கள். அப்போ அந்த கர்த்தருடைய வசனத்தை கொண்டு தான் அவர் மேற்கொண்டாருன்னு நாங்கள் பார்த்தோம். பாருங்கள், இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். பாருங்கள், பிசாசும் பார்த்தீங்கன்னா வசனம் பிசாசுக்கும் தெரியும். அப்போ சில நேரம் வந்து பிசாசு என்ன செய்வான்னா வசனத்தை காட்டி நம்மை வஞ்சிக்க பார்ப்பான். பாருங்க, இப்போ இயேசுவுக்கு அவன் என்ன செய்தான் என்றால், மத்தேயு சுவிசேஷத்தை நாங்கள் வாசிக்க விரும்புகிறேன். 4ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 6-7 உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் தாழ குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார். உமது பாதம் கல்லில் இடறாதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறதே என்று சொன்னான். அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே என்றார். பாருங்க, ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வசனத்தை தான் பயன்படுத்துகிறார். பிசாசு பார்த்தீங்கன்னா வசனம் சொல்லுகிறது, இந்த வசனத்தின்படி நீர் என்ன செய்யும், நீர் தாழ குதியும். ஏனென்றால் வசனம் சொல்லுது தேவ தூதர்கள் வந்து உம்மை தாங்குவார்கள் என்று சொல்லி. அப்போ இயேசு உடனே யோசிச்சு போட்டு, ஆமா தானே, இவன் சொல்லுற சரியாக தான் இருக்குன்னு சொல்லி அவர் குதிக்கல. பாரு, ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார், பிசாசு தந்திரத்தை அவர் புரிந்து கொண்டார். அவன் வசனத்தை தான் பாவிக்கிறான், ஆனால் உடனே வந்து அவன் வசனம் சரியாக தான் இருக்கும்னு சொல்லி இயேசு உடனே குதிக்கல. பாருங்க, அதை நாம் இடம் கண்டுபிடிக்க வேண்டும். என்னென்றால் இயேசு சொல்லுகிறார், அதற்கு இயேசுட பதிலை பாருங்க, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே. அப்ப பிசாசு வசனத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவன் நம்மை வஞ்சிக்கிறதுக்கு வசனத்தை பயன்படுத்துகிறான். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சபை வஞ்சிக்கப்படுவதற்கு பார்த்தீங்கன்னா பலவிதமான பிழையான போதனைகள் எல்லாம் வந்து வசனத்திலிருந்து தான் எடுத்து போதிக்கிறார்கள். தங்களுக்கேற்ற போதர்களை சேர்த்து கொண்டு அவர்கள் பார்த்தீங்கன்னா எதை போதிக்கிறார்கள் சொன்னால் செழிப்பை குறித்து போதிக்கிறார்கள், பாருங்க, பணத்தை குறித்து போதிக்கிறார்கள், ஆசீர்வாதங்களை குறித்து போதிக்கிறார்கள். அப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து அதை கேட்கிறவர்கள் வந்து அந்த வித்தியாசம் காணாதபடிக்கு அவர்கள் கர்த்தருடைய வசனத்தையும் தங்களுடைய ஆலோசனைகளையும் தங்களுடைய அந்த இச்சைகளையும் வந்து என்ன செய்வார்கள்னு சொன்னா அந்த வசனத்தோடு சேர்த்து அதை அப்படி தேவனுடைய வசனமாக போதிப்பார்கள். அப்போ கேட்கிறவர்கள் வந்து அது வந்து சரியான விதத்தில் அங்கு விழிப்புணர்வு இல்லாட்டா, தெளிந்த புத்தி அவர்களுக்குள் இல்லாவிட்டால் அந்த வசனத்தை அவர் தேவனிடத்திலிருந்து வருகிறதுன்னு சொல்லி அந்த வசனத்தை எடுத்து அவர்கள் என்ன செய்வார், அதை கை கொள்ள தொடங்குவார்கள். அதான் பிள்ளையா பாருங்க, பிசாசு எப்படி வந்து கர்த்தருடைய வார்த்தையை வந்து அவன் வந்து எப்படி தனக்கேற்ற விதமாக பாவிக்கிறான்னு பார்க்க நாம் வாசித்தோம் இந்த பகுதி. அப்போ இயேசுக்கு தெரிஞ்சது இவன் வஞ்சனை மூலமாக இவன் சொல்லுகிறான். அப்போ அதனால தான் இயேசு என்ன சொல்லுகிறாருண்டா, உன் தேவனாய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் அதிகமாய் வந்து சபைகளில் பிழையான போதனைகள் இன்றைக்கு பேசப்படுகிறது. அப்போ நாம் இது கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார்த்தை வந்து சரியாக கர்த்தருடைய வார்த்தை தானா என்று சொல்லி நாம் வந்து பரிசோதித்து பார்க்க வேண்டும். அப்போ அந்த வார்த்தையோட மனுஷனுடைய ஆலோசனை சேர்ந்து வருகிறதா என்று பார்க்க வேண்டும். அதான் கலப்புள்ள வார்த்தை போதிக்கிறார்கள்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆக மிச்ச காரியத்தை நாம் அடுத்த முறை நாங்கள் பார்ப்போம். நான் அடுத்த நாள் நான் உங்களை சந்திக்கிறேன்.